அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் B S H அப்படிங்கிற நிறுவனம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றின டீட்டெயிலை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வித்ராவல் வந்து இஷ்யூ இருக்குது அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து கிளியராக பார்த்துடலாம். இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நபர்கள் வந்து பணம் அப்படிங்கிறது அதிகமாக வந்து ஈட்டியிருக்காங்க. அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து நட்டங்களும் ஆயிருக்காங்க. அதிகமான நஷ்டம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இதாயிருக்கு. அது எதனால் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பேச போகிறோம். அதாவது இந்த வெப்சைட்டில் வந்து வித்ராவல் அப்படிங்கிறது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் வித்ரா போட்டாலும் உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது வராது. நீங்கள் முன்னாடியே ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம்தான். இப்போ ரீசன்ட் டைமில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பெரிய நஷ்டம்தான். அதுலேயும் பழைய நபராக இருந்து நிறைய லாஸ் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்பி தான் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணிட்டாங்க. ப்ராஃபிட் எடுத்தவங்க கூட லாஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் வெறும் நாலாயிரம் ரூபாய், டெய்லி இன்கம் பதினாறாயிரம் ரூபாய் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரே நாளில். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே நீங்கள் வந்து சுதாரிச்சிருக்கணும், இது க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. பாருங்கள் எத்தனை பிளான் கொடுத்துருக்காங்கன்னு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பத்தாயிரரூபா பிளானில் பத்து பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா கூட ஒரு லட்ச ரூபா ஒரு நபர்கிட்டேருந்து பத்தாயிரரூவா வந்து சரியான ஒரு மோசடி அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கம்பெனியில் எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. நல்லா தானே ரன் ஆகிட்டு இருக்கு கம்பெனி, கிட்டத்தட்ட இது ரொம்ப நாளாக ரன் ஆகுது, ஸோ இனியும் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எல்லாருக்கும் ஒரு பெரிய லாஸ். ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டெல்லாம் பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் முதலீடு அப்படிங்கிறது செய்யாமல் சின்ன லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு என்ன வருமானத்தை உங்களால் ஈட்ட முடியுதோ அதை நீங்கள் ஈட்டுங்க. அந்த இன்கம்மை நீங்கள் எடுக்கிறது தான் நல்லது. இதே போல் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் நிறைய வெப்சைட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் ஒரு வெப்சைட்டில் மட்டுமே நம்பி பணத்தை போட்டு நீங்கள் லாஸ் பண்ணாமல் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ B S H வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பேமெண்ட் யாருக்கும் வராது. இன்வெஸ்ட் பண்ண எல்லாத்துக்கும் பெரிய லாஸ் தான். எனக்கே தெரிஞ்சு நிறைய பேர் ஒரு லட்ச ரூபாய்க்கெலாம் பிளான் அது இதுன்னு எடுத்து வச்சுருக்காங்க. எல்லா பிளான்லையும் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது. பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே வெப்சைட்டில் பண்ணாதீங்க. பல வெப்சைட்டில் பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு வெப்சைட்டை எப்போதுமே நம்பி இருக்காதீங்க. இப்போ அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உங்களால் என்ன பண்ண முடியும்? கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் கேஸ் பண்ண முடியுமா? கேஸ் ஃபைல் பண்ண முடியாது.
இல்லை அவங்க கஸ்டமர் கேர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்களா? உங்களோட மணிக்கு இப்போ என்ன கேரண்டி? ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஸோ பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட்ஸ் தெரியணும் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது வெப்சைட் பற்றின டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய நம்பர் வந்து நான் வந்து வீடியோவில் ஷோ பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு காலும் பண்ணாதீங்க. ஏதாவதுனா மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் பிஎம்மில் உங்களுக்கு எந்த ரிப்ளைனாலும் உங்களுக்கு வரும். ஸோ என்னோடய சைட்லேருந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிற பண்ணித்தரேன். ஸோ இதே போல் வீடியோ வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.